சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. சாட்டையோட வராதே, நாட்டவெல்ல போறாதே, சிங்கமெங்கும் பாலாட்டி கிடக்காதே. மண்ணில் வந்த எல்லாமே உயிர் என்பாரே, மேடை ஏறி கட்சிப்ப மறக்காதே. தேசங்கள் தெரியாத முக்கியமான தலைவன் தான், தேவைக்கும் நெருப்புக்கும் உருவான தமிழன் தான். தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமையின் காவலனே.
இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாள வர நெருப்பா.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே.
மகிழ்ச்சி, அமைதி, எல்லாரும் அமரலாம். ஆங்காங்கு ஸ்பீக்கர் மீது இருக்கக்கூடிய நண்பர்கள் அமரலாம். இங்கே கூட கொஞ்சம் செட்டில் ஆகலாம். தயவு செய்து கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஒலி வாங்கி ஒலி பெருக்கி அதன் மீது இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே இறங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அமரலாம். சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்காக மக்கள் நீங்க வந்துட்டீங்க.
மதிப்பிற்குரிய நம்ம பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்க. அப்போ இப்போ தொலைக்காட்சி நேரலைகள் நெருப்பு பிடித்து எரிய தொடங்கும் நொடி. உங்கள் அண்ணனாக, உங்கள் தம்பியாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் விஜய் என்ற மூன்றெழுத்து மந்திரமாக நம்ம தலைவரை நம்ம வரவேற்க வேண்டாமா? சரி, எப்படி வரவேற்கலாம்? நமக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்த தலைவன் அல்லவா? அவர் ஆடி வரவேற்கலாமா? பாடி வரவேற்கலாமா? எங்கள் பாட்டுடை தலைவனை இந்த மாநாட்டு திடலில் வைத்து ஒரு மாநாட்டு சிறப்பு பாடலை ஒலிக்க வைத்து வரவேற்கலாமா? தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டின் வரலாற்றை புரட்டி போட போகிற பல சிறப்புகள் வாய்ந்த அந்த சிறப்பு பாடல் ஒலிக்க துவங்குகிறது. இதோ.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமையின் காவலனே.